லூசா அந்த பிள்ளை சொல்லும். வேலை இருக்கா? மணி 8 தானே இருக்கு, 8 தானே ஆகுது. என்ன வேலை இருக்கு உனக்கு சொல்லு? நீங்கள் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க ஹேமா சிஸ்டர், செம்மையாக இருக்கும். ஆனால் நிறைய பேருக்கு பிடிக்காது. தயிர் சாதத்துக்கு போய் முட்டை பொரியலா அப்படின்பாங்க. சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அதோட டேஸ்ட் எப்படின்னு. நாங்களும் சாப்பிடுவோம்பா, எங்களுக்கு பிடிக்கும். அது இப்போ சொல்லவே இல்லைக்கா. லூசுன்னு சொல்லாதா அக்கா. இன்றைக்கு எப்படி போச்சு? ரொம்ப போராக போச்சு. அதவன் ஈஸி பண்ணுவோமா வேண்டாமா, ஈஸி பண்ணுவோமா வேண்டாமானே இன்னைக்கு ஃபுல்லாக நேற்று போட்ட 29 ரூபாய்க்கு உள்ள ஈஸியில் உள்ள நெட்லேயே யூஸ் பண்ணி ரீல்ஸ் போட்டேன். 2-3 லைவுக்கு போனேன். குடோனில் வேலை இருக்கா? ஓகே, வேலை முக்கியம்ல பாரு. அப்படி தான் போச்சு. கொஞ்சம் ரொம்ப போராக தான் போச்சு. வாட்ஸ்அப் நம்பர் பதிவை குறித்துக்கொள் மகளி, பிறகு என்னை ஓகேப்பா ஓகேப்பா. உங்கள் நம்பர் இல்லாதவங்களே இருக்காது. நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் உங்களோட மகள்கள் நிறைய. அதே மாதிரி கமலாக்காவுக்கும் அப்படிதான். குடோனில் இருந்தால் வேலை இருந்தால் போய் பாரு அழகு. வேலை தான் நமக்கு முக்கியம். ஆனால் நான் காலெல்லாம் பண்ண மாட்டேன். காலெல்லாம் என்னால் பண்ண முடியாது என்னோடய மொபைலில். அதை சொல்லிக்கிறேன். நம்பரா? அவர் மகள்ங்கிற உரிமையில் சொல்கிறாரு. 6 3. நான் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டேன். அப்புறமா ஃப்ரீயாக இருக்கும்போது சேவ் பண்ணிக்கிறேன். ஸ்டெக் ஆயிருச்சு ஃபோனு. அழகு, ஸ்டெக் ஆயிடுச்சு ஃபோனு. அடிக்கடி இப்படி தான் பண்ணுது. ஸ்டெக் ஆயிடுச்சு. Okay okay okay, screenshot எடுத்திருக்கேன். ஏன் அழகு யோசிக்கிற? அவங்க எல்லாருக்குமே வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க அழகு. நம்ம ஜிஜி மோகன் அண்ணா மாதிரி மகளே மகளே என்று எல்லாருக்குமே நல்லா பாசமாக பேசுவாங்க லைவ்ல. அடிக்கடி என்னோட மொபைல் அழிக்க. ஓகே, நானே டெலிட் பண்ணி விடுகிறேன். நானே டெலிட் பண்ணி விடுகிறேன்.
நான் டெலீட் பண்ணிட்டேன். என்ன சாப்பாடு சாப்பிட்டீங்க? சொல்லவே இல்லை. எங்கள் வீட்டில் இட்லி உப்புமா செய்ய போகிறேன் லைவ் முடிச்சிட்டுன்னு சொன்னேன். பிரதீப் இல்லாமல் லைவ் ரொம்ப போர் அடிக்குது. பிரதீப்பாவது ஏதாவது ஒரு தலைப்பு சொல்லி பேச சொல்லும். எல்லாம் சோறு குழம்பு பற்றியே பேசி போர் அடிக்குது. நல்லது மகளே. நான் தற்பொழுது சமையல் செய்து கொண்டிருக்கிறேன். இரவு சாப்பாடு. Okay okay okay. சமையல் செய்யுங்க. எனக்கு உப்புமா இருக்கிறனால நான் சரி லைவை முடிச்சுட்டு மெதுவாக செஞ்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இட்லி உப்புமா தானே, அது 10 நிமிஷத்தில் செஞ்சிடலான்னு சொல்லிட்டு தான் சுட சுட செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் வந்து குரோம்பேட்டையில் இருக்கீங்க அப்படி தானே? என்னாச்சு? பிரேம் சப்பாத்தி சுட போயிட்டாரு, சரண் ஃபோன் பேச போயிட்டாரு, அழகு ஓடி போச்சு. இருக்கட்டும் இருக்கட்டும், பரவாயில்ல. லைவில் இருக்கும் அனைத்து சொந்தங்களுக்கும், சிசிடிவி வாட்ச் பண்ணும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் இனிய இரவு வணக்கம்.